தொழில் மரியாதையும் சுயமரியாதையும். செருப்பு கடைக்கு ஒரு கஸ்டமர் சென்றார். கடையில் உள்ள பணியாளர் அவரை வரவேற்று அழைத்து அவருக்கு செருப்பை எடுத்து காட்டினார். கஸ்டமரை அமர வைத்து அவர் காலடியில் அமர்ந்து ஒவ்வொரு செருப்பாக அணிவித்து காட்டினார். இது செருப்பு வாங்க வந்த கஸ்டமருக்கு சங்கடமாகவே இருந்தது. நானே போட்டு பார்க்கிறேன் என்றார் கஸ்டமர். ஆனாலும் பணியாளர் விடவில்லை. பணியாளர்கள் தொடர்ந்து அவருக்கு உதவினர். கஸ்டமர் பெருந்தன்மையாக சொன்னார், ஐயா, நானும் மனிதன், நீங்களும் மனிதன். என் கால்களை நீங்கள் தொடுவது எனக்கு மரியாதையாக இருக்கின்றது. பணியாளர் சிரித்தபடி சொன்னார், இந்த கடைக்கு வெளியே போய்விட்டால் நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் உங்கள் கால்களை தொடமாட்டேன். அது என்னுடைய சுயமரியாதை. கடைக்குள் நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு உதவுவதை நான் நிறுத்த மாட்டேன். இது என்னுடைய தொழில் மரியாதை என்றார். இந்த கடைக்காரரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.